நிலையான ஆற்றல் சக்தியை சேமித்து பணத்தை சேமித்தல். அனைவருக்கும் இது இனிய நாளாக அமையட்டும். ஸ்மார்ட் சூரிய தொழில்நுட்பம் மற்றும் அது உங்கள் வலு பயன்பாட்டில் எவ்வாறு பாரம்பரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை ஆராய்வோம். முதலில் சூரிய சக்தி எவ்வாறு செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். சோலார் பேனல் சூரிய ஒளியை ஈர்த்து மின்சாரமாக மாற்றுகிறது. இப்போது அதுவும் மாறிவிட்டது. இப்போது மின்சாரம் உற்பத்தி செய்வது மட்டுமின்றி உருவாக்கப்படும் மின்சாரத்தை எப்போது சேமித்து வைக்க வேண்டும், எப்போது பயன்படுத்த வேண்டும், எப்போது மின்சாரம் வழங்கும் அமைப்பிற்கு விற்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அமைப்புகள் உள்ளன. நீங்கள் உங்கள் வேலையில் பிஸியாக இருக்கிறீர்கள். ஒரு அதிக வெயில் உள்ள நாளில் உங்கள் சோலார் பேனல் மிகவும் பரபரப்பாக இருக்கும். இது அதிக சக்தியை உற்பத்தி செய்கிறது. ஆனால் அந்த ஆற்றலை வீணாக்குவதற்கு பதிலாக ஸ்மார்ட் தொழில்நுட்பம் உங்களுக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு மீதியை மின்சக்தி வலையமைப்புக்கு அதிக விலைக்கு விற்பதற்கு உதவுகிறது. மிக முக்கியமாக இந்த ஸ்மார்ட் சூரிய அமைப்பு தொழில்நுட்பத்தை உங்கள் ஸ்மார்ட் போனிலிருந்து கட்டுப்படுத்த முடியும். அந்த வகையில் உங்கள் சோலார் பேனல் உற்பத்தி செய்த, சேமித்த அல்லது நுகரப்படும் ஆற்றலின் அளவை பற்றிய விவரங்களை உடனடியாக பெறலாம். இப்போது வெயில் குறைந்த நாட்களில் அது எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கலாம். நவீன ஸ்மார்ட் சோலார் பேனல்ஸ் தொழில்நுட்பத்தின் மூலம் மேகமூட்டமான நாட்களுக்கு மட்டுமான ஆற்றல் அதன் பேட்டரி சேமிக்கப்படுகிறது. எனவே மழை அல்லது மேகமூட்டமாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் எந்த மாற்றமும் ஏற்படாது. பாரம்பரிய மின்சார வழங்கல் முறைமையில் தங்கியிருந்தலை குறைத்து சூரிய ஆற்றலை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் மின்சார கட்டணத்தை குறைக்கலாம். இது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை. அத்தோடு உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துகிறது. அப்படியென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? இது உங்கள் வெற்றியாகும். உங்கள் ஆற்றல் நுகர்வை கட்டுப்படுத்தி உங்களின் கட்டணத்தை குறைத்து ஒரு பசுமையான உலகத்திற்கு பங்களிக்க நீங்கள் தயாரா? அப்படியெனில் ஸ்மார்ட் சோலார் பேனல்ஸ் தொழில்நுட்பத்திற்கு மாற வேண்டிய நேரம் இது. எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுக்கும் உங்கள் முழு உலகத்திற்கும் நன்றி சொல்லும் இன்றைய புத்திசாலித்தனமான மாற்றத்தை ஏற்படுத்துங்கள்.